நமது கஞ்சம்பட்டியில் தண்ணீர் பஞ்சம் இருப்பதாலே இவ்வாறு காயத்தில் துடைக்கும் அளவுக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இதை நினைத்தாலே வெட்கக்கேடாக இருக்கிறது.
இதில் என்ன வெட்கக்கேடு இருக்கிறது? பிற்காலத்தில் தண்ணீர் சேமிப்பதற்கான நவீன யுக்தியாக கூட இது இருக்கலாம் அல்லவா? அதற்கு நாம் தான் பிள்ளையார் துளி போட்டோம் என்பதில் பெருமிதம் கொள்வோம்.
என்னது, கஞ்சம்பட்டி மன்னனை இழித்து பேசியதால் இவனை பிடித்து கொடுப்பவனுக்கு முன்னூறு இரும்பு காசுகள் சன்மானமாம்.
ஆமாம், இந்த இழுத்து பேசியதுதான் என்னவா இருக்கும்?
ஆ,
ஒருவேளை மகாராணி கையை இழுத்து பிடித்திருப்பானோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
இந்த படத்தில் உள்ளவன் தானே அவன்?
ஆமாம் ஆமாம்.
பார்த்து விட்டார்களே, ஐயோ!
இவனை பிடித்தால் ஆளுக்கு நூத்தம்பது நூத்தம்பது இரும்பு காசுகள் பெற்றுக் கொள்ளலாம். மன்னரிடம்
என்னை விட்டு விடுங்கள், எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக் கொள்ளலாம். என்னை விட்டு விடுங்கள்.
முன்னூறு இரும்பு காசுகள்.
உங்கள் மன்னர் தருவதை விட இரு மடங்காக இரும்பு காசுகள் நான் தருகிறேன்.
இரு மடங்கு என்றால் அறுநூறு இரும்பு காசுகள் தானே?
ஆமாம், ஆளுக்கு முன்னூறு முன்னூறு.
அப்போது இப்பவே கொடுத்து விடு எங்களிடம்.
ஆமாம், இந்தாருங்கள்.
சரியாக இருக்குமா?
ஆம், சரியாக இருக்கும்.
இவனை ஏனடா கொன்றாய்?
இவனிடம் அறுநூறு, மன்னரிடம் முன்னூறு, ஆளுக்கு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது.
ஆமாம்ல, இப்பொழுது எனக்கு மட்டும் தொள்ளாயிரம் இரும்பு காசுகள். இன்று முதல் இரும்பு காசுகள் கஞ்சம்பட்டியில் செல்லாது என அறிவிக்கப்படுகிறது. Tongue tongue.